முகமுடையாள், முப்பது கோடி முகமுடையாள், உயிர் மொய்ப்புற ஒன்றுடையாள். இவள் செப்பு மொழி பதினெட்டுடையாள் எனில் சிந்தனை ஒன்றுடையாள். அத்தகைய சிறப்புமிக்க தமிழ் அன்னையை வணங்கி அகில இந்திய தமிழ்ச் சங்கம் மற்றும் யுனிக் அகாடமி அறக்கட்டளை இணைந்து நடத்தும் ஐம்பெரும் விழாவில் பங்கேற்றுள்ள அத்துணை ஆன்றோர் பெருமக்களுக்கும் என் வணக்கம். கவியரங்க தலைமைக்கு எழுதுகோள் தெய்வம், எழுதுகோள் தெய்வம், எழுத்தும் தெய்வம், எழுதுகோள் தெய்வம், எழுத்தும் தெய்வம், அதை உரைத்த கவியும் தெய்வம், அக்கவியின் மொழியை கற்பித்த ஆசிரிய பெருந்தகைகளும் தெய்வம். அத்தகைய தலைமை ஆசிரியராய், உலக தமிழ் சிற்றிதழ் சங்கத்தின் தலைவராய், இக்கவியரங்கத்தின் தலைவராய், ஊக்கமுடையார் என்னாலும் சோர்வடையார் என்னும் மாண்புடைய கவிஞர் பூ ஆ ரவீந்திரன் ஐயா அவர்களுக்கு என் தலைமை வணக்கம். கவியரங்க கவி தோழமைகளுக்கும் என் வணக்கம். தலைப்பு பாரதி ஒரு மெய்ப்பொருள். தலைப்பு பாரதி ஒரு மெய்ப்பொருள். அவன் மெய்ப்பொருள் என்பதால் அவனிதனிலே என்னாலும் பிறர் புக பிறர் அவன் புகழ் பாடும் பொருளானான். அவன் மெய்ப்பொருள் என்பதால் அவனிதனிலே என்னாலும் பிறர் அவன் புகழ் பாடும் பொருளானான். நம் கவிக்குள் பாடுபொருள் அருளும் இறையானான். நம் கவிக்குள் பாடுபொருள் அருளும் இறையானான். அவன் உண்மை என்னும் உள்ளத்தால் அகல் ஏற்றி நேர்மறை என்னும் கவி ஒளி அருளி ஞாலத்தை தன் எண்ணத்தால் உய்வுறச் செய்த மா கவிச்சுடர். ஆடுவோமே பள்ளு பாடுவோமே ஆனந்த களி நிகழ்த்தி சுதந்திரத்திற்கு முன்னே சுதந்திரத்தை கொண்டாடிய ஒரு சித்த புருஷர். சாமானியனுக்கு தோள் கொடுத்த தோழன், எழுத்துச் சாட்டைகளால் ஆண்டைகளை வெளுத்த சாரதி, வனத்தின் கம்பீரத்தை காட்டும் களிறு போல் அவனின் மொழி நடை, வனத்தின் கம்பீரத்தை காட்டும் களிறு போல் அவனின் மொழி நடை, குறிபார்த்து வேட்டையாடும் புலியின் பாய்ச்சலாய் அவன் மொழியின் வீச்சு, காடுகளின் திசையறிந்த பறவையின் பறத்தலை போல், காடுகளின் திசையறிந்த பறவையின் பறத்தலை போல் மொழியின் திசைக்குள் சென்று திரும்பும் லாவகம், மொழியின் திசைக்குள் சென்று திரும்பும் லாவகம், தடையின்றி உச்சி மலையேறும் அரவத்தின் கால்களாய் அவன் மொழியின் வளமை, தடையின்றி உச்சி மலையேறும் அரவத்தின் கால்களாய் அவன் மொழியின் வளமை, காட்டுப்பூக்களின் விடாமல் தேனுறிஞ்சும் தேனியாய் அவனின் ஆழ்ந்த பல்மொழி வாசிப்பு, அவன் ஆழ்ந்த பல்மொழி வாசிப்பு. மூலிகையின் நறுமணத்தை சுமக்கும் காடுபோல் அவனின் பிச்சிப்பூ சொற்கள், மூலிகையின் நறுமணத்தை சுமக்கும் காடுபோல் அவனின் பிச்சிப்பூ சொற்கள். அச்சொல்லில் மயங்கி பாரதி என்ற சொல்லில் பற்றி எரிகிறது ஒரு தீ, பாரதி என்ற சொல்லில் பற்றி எரிகிறது ஒரு தீ. அவன் பாதம் பற்றி வரையச் சொல்லுது ஒரு கவி. விண்ணை தொட்டு எம்மை ஆடச் சொன்ன கவி, விடிவெள்ளி என்றே எமையழைத்த கவி. ரௌத்திர சொற்களை எமக்கூட்டி வளர்த்த கவி, எமனையும் வாடா என்றே எமக்கு உரம் ஊட்டி வளர்த்த கவி. அடுப்படியை ஓரம் கட்டி நூலெடுத்து படிக்கச் சொன்ன கவி, நூற்றாண்டை கடந்து நிற்கும் எங்கள் மகாகவி, நூற்றாண்டை கடந்து நிற்கும் எங்கள் மகாகவி. இல்லையா? ஆமாவா? கைத்தட்டுங்களேன். எட்டயபுரத்தில் எழுத்துக்களால் கோட்டை கட்டிய கவி, எட்டா உயரத்தில் எல்லோர் இதயத்தில் என்றும் வாழும் நம் தாயுமானவர் கவி. பாரதி உம்மை நினைத்து விட்டால் எமக்குள் மீசை முளைக்குதடா, உன் முண்டாசு எம் தலையில் ஏறி எழுத்து சிம்மாசனத்தில் அமர வைக்குதடா. வறுமைக்கும் நேர்மைக்கும் வழக்காடிய பெரும் கலைஞனடா நீ. சமத்துவத்தை கரம் போட்டு அழைத்து வந்த சாதி பற்றற்ற துறவியடா நீ. வயிற்று தீ வளர்ந்த போதும் வயிற்று தீ வளர்ந்த போதும் கொள்கை தீயை அணைத்திடாத ஜோதியடா நீ. பிறையென தேய்ந்த உன் அங்கத்தை tamil நெருப்பு கோட்டால் கவசமிட்ட தன்மான வானமடா நீ. உன் அறப்பார்வை உன் அறப்பார்வை கண்ணனும் சேவகனானான். காக்கையும் குருவியும் நம் வகையானது. தனி மனிதனுக்கு உணவில்லையே ஜெகத்தினை அழித்திடுவோம் என்ற பொது உடைமைவாதி. சமதர்ம நோக்கை சமூகத்தில் விதைத்திட்ட வான் மழையடானி. இனிய தமிழால் கண்ணன் பாட்டு, ஆயுத தமிழால் பாஞ்சாலி சபதம், ஞானத் தமிழால் குயில் பாட்டு, இத்தனையும் பெற்றாய் அன்னை tamil அன்னையிடம், இத்தனையும் பெற்றாய் அன்னை tamil அன்னையிடம். அதனால் பிறரிடம் சொக்கட்டான் உருட்டாமல் முன்னறிவு பெற்றவன், பிறரிடம் சொக்கட்டான் உருட்டாமல் முன்னறிவு பெற்றவன். அந்நிய கவிஞர்களை தமிழுக்கு அறிமுகம் செய்தவன் நீ. புது புது கவிதை வடிவத்தை கவிஞர்களுக்கு வித்திட்ட மூத்தோன் நீ.
பாரதியே பாரதியே, உன் மெய்ப்பாட்டை பாடாதோர் தேடாதோர் பாராதோர் ஏது புவிதனிலே. பாரதியே உன் மெய்ப்பாட்டை பாடாதோர் தேடாதோர் பாராதோர் ஏது புவிதனிலே. நித்தம் இறக்கும் ஜனக்கூட்டத்தில், நித்தம் இறக்கும் ஜனக்கூட்டத்தில் பிறந்து கொண்டே இருக்கும் மகாகவினி, பிறந்து கொண்டே இருக்கும் மகாகவினி, அழிவற்ற உனக்கு ஏது அழிவு, அழிவற்ற உனக்கு ஏது அழிவு? நீயே விசும்பு, நீயே காற்று, நீயே மழை, நீயே நிலம், நீயே ஒளி, நீயே சத்தியம், நீயே உண்மை, நீயே காலத்தின் கவிதை, நீயே கவிஞன் உள்ளத்தின் விதை, நீயே கவிஞன் உள்ளத்தின் விதை. உன் மெய்ப்பொருளால் கழகம் நிகழ்ந்தது, உன் மெய்ப்பொருளால் கழகம் நிகழ்ந்தது, கழகம் பிறந்தது, கழகம் பிறந்தது. கழகத்தால் பகுத்தறிவு பெற்றோம், கழகத்தால் பகுத்தறிவு பெற்றோம். எங்கள் மெய்ப்பொருள் உணர்ந்தோம், உணர்ந்த மெய்ப்பொருளால் விண்ணை தொட்டோம், விடிவெள்ளியானோம். உனக்கு பாமாலை சூட இன் உன் பிறந்த நாளில் வந்தோம். அழியாத எங்கள் மனிதநேய மெய்ப்பொருளே, வாழ்வாங்கு எங்களோடு வாழ்ந்திடுவாய் என்னாலும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.